الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على اشرف المرسلين نبينا محمد وعلى اله واصحابه واتباعه اجمعين. اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه العزيز: اعوذ بالله من الشيطان الرجيم كل من عليها فان வயபுகா வஜு ஜலால் இவல் இக்ராம் எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹுவ தாலாவை போற்றி புகழ்ந்து சலவாத்தையும் சலாமையும் நபிகள் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்தொடர்ந்த உத்தம சஹாபாக்கள் தாபியங்கள் உட்பட அனைத்து முஸ்லிம்கள் மீதும் சொறிந்தவனாக இன்று நாம் மனிதன் வாழ்க்கையில் கடைசியாக சென்றடையும் ஒரு பயணத்தை பற்றி பேச இருக்கின்றோம் அல்லாஹூ சுஹானஹுவ தாலா அண்ட சராசரங்களை படைத்து அதிலே பல கோடி படைப்புகளை வைத்திருக்கின்றான் மனிதர்களை மிருகங்களை பச்சினிகளை தாவர வர்க்கங்களை மரங்களை என்றெல்லாம் எத்தனையோ விதமான படைப்புகளை படைத்த அல்லாஹ் சுபானகும் ஒத்த அவைகளுக்கொரு முடிவுகாலத்தையும் வைத்தே இருக்கின்றான் அவை அனைத்தும் என்றோ ஒரு நாள் தன்னுடைய அந்திம காலத்தை அடைந்தே தீர வேண்டும் அவ்வாறு அடையும் சந்தர்ப்பத்தில் அல்லாவை தவிர இவ்வுலகிலே இருக்கும் அனைத்தும் மாண்டுவிடும் என்பதைத்தான் மேலே சொன்ன வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்தினான் குள்ளுமன் அடைஹா ஃபான் இப்புவியின் மீது இருக்கும் அனைத்துமே அழிந்துவிடும் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டான் எனவே உலகத்திலே யாரும் நித்தியமாக வாழ முடியாது அல்லாஹ் ஒருவனே நித்தியன் அவனையே நாங்கள் வணங்க வேண்டும் அப்படியல்லாமல் யாரும் நினைத்து கொண்டிருப்பது போன்று அவர்களுக்கு நீண்ட காலம் இருக்கிறது ஆயுட்காலம் இருக்கிறது என்று ஏமாந்து விடுவது அவர்களையே ஏமாற்றி கொண்டதாக அமைந்துவிடும் உரிய நேரம் வந்துவிட்டால் அப்பொழுதோ மரணத்தை கொண்டு வரும் அந்த தூதுவருக்கு தலை சாய்த்தே தீர வேண்டும் அஜலுஹும் லாயஸ்தஹூத்தன் வலாயஸ்தகுதிமுன் அவர்களுக்கு மரணம் நேரம் வந்துவிட்டால் கொஞ்சமேனும் முந்தவோ ஒரு மணி நேரமேனும் முந்தவோ அல்லது பிந்தவோ மாட்டாது என சூரத்துல் ஆராவின் முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் இருக்கின்றான் சிலர் தம்முடைய வாழ்நாள் நீடிப்பதற்காக ஏதேதோ எல்லாம் செய்ய விரும்புவார்கள் வாழ்நாள் நீடிப்பது என்பது அல்லாஹ் விதித்த எல்லையை தாண்டிச் செல்வதற்கு அல்ல எனவே மர்ணவேளை என்பது மனிதனை வந்து தொற்றிக்கொள்ள முன்பாக அவன் தன் மறுமை வாழ்க்கையை பற்றியே சிந்திக்க கடமைப்படுகின்றான் மா தஸ்பிக்குமின் உம்மத்தின் அஜலஹா ஒமாயஸ்த் எந்த ஒரு உம்மத்துக்கும் அதற்குரிய நேரம் முந்தபோ அல்லது பிந்திவரவோ மாட்டாது என்று பொருள்படவும் அல்லா வ தஆலா மற்றொரு இடத்திலே குறிப்பிடுகின்றான் எனவே உலக வாழ்க்கையில் நிலைத்து நிற்க வேண்டும் அதில் அனைத்தையும் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதன் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வரும் ஏமாற்றாகவே அமைந்துவிடப் போகிறது உலகத்திலே மனிதன் நீண்ட காலம் வாழ்வதாக எண்ணி மாட மாளிகைகளை கட்டுகின்றான் அதிகாரத்தில் இருந்து ஆட்சி செய்ய வேண்டும் அடக்கியாள வேண்டும் என்று விரும்புகின்றான் இன்னும் ஏதேதோ எல்லாம் செய்து மகிழ்கின்றான் ஆனால் அவனுக்குரிய நேரம் வந்துவிட்டால் அது அவனை விட்டும் பிரிந்து விடும் என்பதை அவன் மறந்து வாழுகின்றான் உலகத்திலே பொருள் சேர்ப்பதும் பிள்ளை குட்டிகளை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்வதும் எல்லாமே ஒரு வகையான அழிவுக்குரிய அலங்காரப் பொருள்களை என்பதைத்தான் நாங்கள் விளங்க வேண்டும் உலகத்தில் முழுவதும் வாழப்போகின்றவன் போல் மனிதன் நினைத்துக்கொண்டு அவன் எவனையோ எல்லாம் ஏமாற்றி அவன் உழைக்கின்றான் தேடுகின்றான் யாரையோ கொன்றுவிட்டு அவனின் சொத்தை அபகரிக்கின்றான் ஏமாற்றி அவன் வாழ முற்படுகின்றான் எல்லாமே அவன் படகுடாபியாக வாழ வேண்டும் ஆடம்பரமாக இருக்க வேண்டும் மற்றோர் எண்ணும் அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையில் வாழ வேண்டும் என்றெல்லாமே தான் அவன் அந்த முயற்சி எடுக்கின்றான் அது பிழையானது என்பதை அவன் மறந்து வாழ்வதன் காரணம் மௌத்தை பற்றிய சிந்தனை அவனிலே வராததாகும்லமு அண்ணமல்யான் அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை என்பது வீண் விளையாட்டும் பொழுதுபோக்கும் அலங்காரமும் பிள்ளை குட்டிகளிலும் சொத்துக்களிலும் எனக்கதிகம் எனக்கதிகம் என்று போட்டி போட்டுக் கொள்வதும் தான் என்று அல்லாஹ் சூரத்துல் ஹதீத் பத்தொன்பதாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான் மனிதன் சொத்தை தேட வேண்டும் தான் வாழ்க்கை கடத்துவதற்கு தேவையானவற்றை அடைந்து கொள்வது குற்றமல்ல ஆனால் அதுதான் சதாவும் தன்னை வைத்து கொள்ள போவது போல் நினைத்து அவன் வாழ்வதுதான் பிழையென்பதை தான் அல்லாஹ் அல்லாஹு உலகத்திலே மனிதன் தனக்கு தேவையான அனைத்தையும் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்தும் தந்திருக்கிறான் வானபூமிகளில் உள்ள அனைத்தையும் உங்களுக்கு அவன் வசப்படுத்தி தந்திருக்கின்றான் வகல கலக்கும் மாவில் அருதி ஜமியா பூமியில் உள்ள அனைத்தையும் அவன் உங்களுக்காகவே படைத்திருக்கின்றான் என்பன போன்ற வசனங்களிலெல்லாம் அவன் மனிதனுக்காக உலகத்தை அவன் படைத்திருப்பதை சொல்லி காட்டுகின்றான் ஆனால் மரணத்தை மறந்து ஏதோ தான் நீடித்த காலம் வாழப்போவது போல் எண்ணிக்கொண்டு அவன் இருப்பதும் எந்த ஒரு கடமையான காரியங்களை செய்யாமல் வாழ்வதும் தான் அவன் செய்யும் மாவரிய குற்றமாக இருக்கும் உலகத்திலே மனிதன் தன்னை படைத்த இறைவனை தெரிந்து அறிந்து புரிந்து அவனுக்குச் வேண்டிய கடமைகளை அவன் நிறைவேற்ற வேண்டும் அவன் கட்டளையிட்டவைகளை நிறைவேற்றுவதில் தான் அவன் ஒரு நன்றியுள்ள அடையான் என்பதை அவன் எடுத்து காட்ட முடியும் அப்படியல்லாமல் அவன் அதனை மறந்து உலகமே தான் தன்னுடைய முழு வாழ்வும் என்று நினைத்து இருப்பதைத்தான் அல் குர்ஆன் பல இடங்களில் கண்டித்து கொண்டிருக்கிறது அப்ப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசன் இலைநாளா துர்ஜான் உங்களை நிச்சயமாக நாம் படைத்தது வீணாகத்தான் என்றும் நீங்கள் எம்மிடம் மீட்டப்பட மாட்டீர்கள் என்றும் நினைக்கிறீர்களா என்று சூரா அல் முக்மினூனின் நூற்றி பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் எங்களை விழித்து கேட்கின்றான் மனிதனை அல்லாஹ் வீணாகப் படைக்கவில்லை ஒரு நோக்கத்துக்காக மனிதனை அவன் படைத்தான் ஒமா ஹல்குல் ஜின் அவள் இன்ச இல்லாலே அபுதூன் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டிய அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி இருக்கின்றான் எனவே மனிதன் மௌத்தை நினைப்பதற்கு அதை நினைத்து அவன் எவ்வளோ காரியங்களை செய்ய வேண்டும் அது அப்படி இல்லாமல் மவுத்தே மரணமே ஒன்று வராது என்ற சிந்தனையோடு நடக்கின்றவன் எத்தனை முயற்சிகளை எடுக்கின்றான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அவன் தேடிக்கொண்டவைகளெல்லாம் அவனுக்கு இவ்வுலகத்தில் இருந்துவிடும் அவன் மரணித்து விட்டால் அப்பொருள்கள் இவ்வுலகோடு நின்றுவிடும் அவன் மாத்திரமே பயணத்தை மேற்கொள்ள வேண்டி வரும் அல்லா சுஹானூவத்தால உலகத்தில் யாராலும் தப்ப முடியாத ஒன்றாக வைத்திருக்க கூடியது அந்த மவுத் என்ற மரணமாகும் அது எத்தனை மன்னர்களை அழித்து விட்டது ஏன் ரசூலுல்லா அலைவு அலைவசல்லம் அவர்களை மவுத்து வந்து பிடித்தது ஹலீபாக்களுக்கு மவுத்து ஏற்பட்டு விட்டது அதை தொடர்ந்து வந்த பெரியவர்கள் இமாம்கள் என்று வந்தவர்கள் எல்லோரும் மரணித்து விட்டார்கள் அப்படியெல்லாம் மௌத்து யாரையும் விட்டுவிடவில்லை அப்படியான மரணம் வருவதற்கு முன்புதான் மனிதன் அல்லாஹ் மேலே கூறிய வண்ணம் அவனை வணங்க வேண்டும் என்ற கட்டளையை எடுத்து செயல்பட கடமைப்படுகின்றான் மனிதனுக்கு நோய் வந்து விடுகிறது அவன் ஓடோடி ஏதேதோ எல்லாம் செய்து பார்க்கின்றான் பரிகாரம் மேற்கொள்ளுகின்றான் மாந்திரீகம் செய்து வாக்கின்றான் எவ்வளவென்றாலும் செலவிட்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வைத்திய துறையில் உயர் பட்டம் அடித்தவர்களையெல்லாம் தேடிச் சென்று வைத்தியம் பார்க்கின்றான் ஏன் தன்னகத்திலே இல்லாத வெளிநாட்டிலாவது கண்டுகொள்ள வேண்டும் என்று சென்று அங்கும் வைத்தியம் பார்ப்பதற்கு முயற்சி எடுக்கின்றான் ஆனால் மவுத் அவனை வந்து பீடித்து அது எங்கு போனாலும் என்ன மேற்கொண்டாலும் ஒன்றுமே பயனளித்து விடப் போவதில்லை சக்ராத்துடைய அந்த பிடி வந்து விட்டால் அது வந்து விட்டதே அதை விட்டும் நீ ஓடி அங்கிருந்து ஓடி அலைந்து திரும்பிக் கொண்டிருந்தாய் என்ற பொருள்பட அல்லாஹ் வ தாலா கூறுகின்றான் மர்ண வேளை மிக பயங்கரமானது சக்கராத்துல் மவுத் என்கிறோமே அது யாரையும் விட்டது கிடையாது அந்த எல்லா நல்லவர்களையும் கெட்டவர்களையும் என்று பார்க்காமல் மிக பயங்கரமான முறையில் வந்து பீடித்து நிற்கிறது ரசூலுல்லா சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுக்கும் சக்கராத் வரவே செய்தது அது வந்தபொழுது ரசூனுல்லா சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் எவ்வாறு கஷ்டப்பட்டார்கள் என்பதை நாங்கள் ஹதீஷ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம் அன்னாருக்கு சக்கராத்துடைய நேரம் வந்துவிட்ட பொழுது அவர்கள் படுக்கையில் இருக்கிறார்கள் வேதனை தாங்கிக் கொள்ள முடியாத நேரத்திலே பக்கத்திலே இருந்த ஒரு பொடு துணிமணி துண்டொன்றை எடுத்து தண்ணீரிலே அமர்த்தி அவர்கள் தங்களுடைய முகத்திலே தடவிக்கொண்டிருந்தார்கள் அன்னாருடைய மனைவியர் பக்கத்திலே இருக்க அவர்கள் என்று சொல்லிவிட்டு இன்னலில் மௌத் இல சக்கரா மவுத்துக்கும் சக்ராத் என்ற வேதனை இருக்கிறது என்று சொன்ன அவர்கள் அல்லாஹும் மௌத்துடைய இந்த வேதனையிலிருந்து என்னை காப்பாற்றி உதவுவாயாக அல்லாம் சக்ராத்தில் மௌத் மவுத்துடைய இந்த நோவினை இருந்து என்னை அதை கஷ்டம் இல்லாமல் லேசாக ஆக்கி தருவாயாக என்றெல்லாம் துவாக்கெட்டார்கள் என்பதை நாங்கள் அன்னாருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம் எனவே மௌத் என்பது வந்துவிட்டால் அதனுடைய அந்த நேரத்தில் ஏற்படும் வருத்தம் மிக பயங்கரமானது சிலர் நினைத்து விடுகிறார்கள் அதிலிருந்து தப்பிவிட முடியும் அல்லது அவர்கள் சாஸ்திரம் கேட்டு இடம் மாறி இடம்பெயர்ந்து வாழ்ந்தால் கூட மரணத்திலிருந்து தப்பலாம் என்று நினைத்து விடுகிறார்கள் ஒருபோதும் அது யாராலும் முடியாது மரணம் எங்கே யாருக்கு எப்பொழுது எந்த நேரத்தில் வரும் என்பதையெல்லாம் வ தஆலா മാത്രമേ తెలిసి വെച്ചിരിക്കുന്നു ഇൻ അല്ലാഹു ഇൻദഹു ഇൽമുസ്സആ വയൻസിലുൽ ഗൈഥ വയഅ്ലമു മാ ഫിൽ അർഹാം വമാ തദരി നഫ്സു മാദാ തക്സിബു ഗദാ വമാ തദരി നഫ്സു ബിഐ അർദിൻ തമൂത് ഇൻ അല്ലാഹു അലീമുൻ ഖബീർ നിശ്ചയമാഹ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആലാവുക്ക് മാത്രമേ இறுதினால் வரும் அறிவிருக்கிறது அவன் நாடிய நாடியவாறு நாடிய அளவு நாடிய இடத்திலே அவன் மழை பொழிய செய்கின்றான் கற்பாசயத்திலே உள்ளதை அவன் அறிந்து வைத்திருக்கின்றான் ஒரு ஆத்மாவும் நாளைக்கு எதனை செய்யப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள மாட்டா அதே போன்று எந்த ஒரு ஆத்மாவும் எந்த பூமியில் மரணித்துவிடும் என்பதையும் தெரிந்து கொள்ள மாட்டாது என்று வசனத்திலே தெளிவுபடுத்திக் கூறியிருக்கின்றான் எனவே மனிதன் எங்கு மரணிப்பான் என்பதை கூட அவனால் புரிந்து கொள்ள முடியாமல் மரணத்தையே மறந்து அவன் பெரும் கோட்டைகளை எல்லாம் கட்டி மகிழ்கின்றான் அவன் பெரும் பெரும் இடங்களிலே ஒளிந்து வாழ முடியும் போல் அவன் எண்ணி அவற்றை செய்து கொள்ளுகின்றான் மரணம் அவ்வாறு இல்ல நாங்கள் எந்த இடத்தில் எப்படி இருந்தாலும் அது எங்களை தேடி வந்து அடைந்து கொள்ளும் குந்தும் நீங்கள் மிகவும் கட்டப்பட்டு உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கும் இடங்களிலேதான் இருந்த போதிலும் மரணம் உங்களை வந்து அடைந்து கொள்ளும் நீங்கள் எவ்விடத்திலே இருந்தாலும் மரணம் உங்களை வந்து சேர்ந்துவிடும் உங்களை பிடித்து கொள்ளும் எந்த அளவென்றால் நீங்கள் கட்டி முடித்திருக்கும் கோட்டைகளில் அல்லது பெரும் பிரமாண்டமான இடங்களில் என்றாலும் சரியே என்ற கருத்திலே அல்லாஹ் சூரத்து நிசாயிலே தெளிவுபடுத்திச் சொல்லி இருக்கின்றான் எனவே நாங்கள் நோயுற்றுத்தாம் மரணிக்க வேண்டும் என்பது இல்லை பிரயாணத்தில் இருக்கும் போதுதாம் மரணம் பெற வேண்டும் என்பது இல்லை அல்லது நாங்கள் நோயு நோயுறாமல் சுக தேவியாக இருக்கின்ற போதுதாம் மரணம் பெற வேண்டும் என்பது இல்லை அல்லாவுடைய தண்டனைகள் எப்படி வந்து விடுமோ அவ்வாறே தாம் மரணமும் வந்து சேரும் அல்லாஹ் தானளிக்கும் தண்டனைகளை பற்றி சொல்லுகின்ற வேளை அவ அமின அகுளு குரா ஐஎத்யும் அந்த வாசிகளுக்கு எமது தண்டனைகள் அவர்கள் படுக்கையில் இருக்கும் போது வரும் என்பதை விட்டு அச்சம் அவ அமீன் அகுல் குரா ஐம்பும் அந்த கிராமவாசிகள் தமக்கு எமது தண்டனைகள் அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் காலை வேளையில் வந்துவிட் வந்துவிடும் என்பதையும் அச்சம் தீந்து வாழுகிறார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான் அல்லாவுடைய தண்டனைக்கே நேரமில்லை அது வந்தாலும் மரணம் தான் மரணம் வருகின்ற போதும் அது என் நேரத்தில் வரும் என்பதை யாராலும் ஊகிக்க முடியாது அதனால்தான் படுக்கையில் உள்ளவன் நித்திரையில் உள்ளவன் அப்படியே தூங்கி விட்டது போலவே மரணித்து விட்டதை பார்க்கிறோம் கதைத்து கொண்டிருந்தவன் மரணித்து விடுகின்றான் கதைக்காமல் இருந்தவனும் மரணித்து விடுகின்றான் நோயுற்றவனும் மரணித்து விடுகின்றான் நோயுறாதவனும் மரணித்து விடுகின்றான் எனவேதான் மனிதன் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் காலையில் அல்லாவுடைய நினைப்பில் மரணத்தை நினைந்து அல்லாவுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டவன் இருக்க வேண்டும் உலக ஆசாபாசங்களில் விடாமல் மௌத்தை அதிகமதிகம் நினைத்து கொள்ளுகின்றவனே அல்லாவினால் விதிக்கப்பட்ட கடமைகளையும் சரிவரச் செய்து கொள்வான் மரணத்தின் பின்னால் உள்ள கேள்விகளைப் பற்றிய சிந்தனை இல்லாதவன் அவன் எப்பொழுதும் எல்லாவற்றையும் மறந்த நிலையில் நீண்ட காலம் போகின்றவள் போல் தான் நடந்து கொள்ள பார்ப்பான்

மௌத்தை நினைக்கின்றவன் மற்றவனை ஏமாற்ற மாட்டான் மௌத்தை நினைக்கின்றவன் பெரும் பாவங்களை நெருங்கவும் மாட்டான் மௌத்தை நினைக்கின்றவன் மற்றவனுக்கு அநியாயம் செய்ய மாட்டான் மௌத்தை நினைக்கின்றவன் அந்த கேள்வி கணக்கை பற்றி பயந்து தன்னையே தான் கேட்டுக்கொண்டு அவன் வாழவே செய்வான் உலக ஆசாபாசங்கள் மனிதனின் உள்ளங்களை அப்படியே கெடுத்து விடுகின்றன உள்ளங்கள் துருப்பிடித்து விடுகின்றன அதனால் பாவ செயல்கள் செய்வதில் அவன் தைரியப்படுகின்றான் மௌத்தை பற்றிய சிந்தனை அவனுடைய உள்ளத்தில் இருந்து போய்விடுகிறது குருவானை ஓதாமல் இருப்பவனின் உள்ளத்திலே மௌத்தை பற்றிய சிந்தனை வந்து விடுவதில்லை மௌத்தின் சிந்தனை வந்து விடுமா இருந்தால் பாவகாரியங்களை விட்டு நன்மை செய்யும் வழியையே ஒருவன் தேடி அடைவான் ان هذه القلوب تصدا كما يستو الحديد من الماء قيل وما جلاه يا رسول الله قال كثرت ذكر الموت وتلاوه القران நிச்சயமாக உள்ளங்கள் தண்ணீர் பட்ட இரும்பு துருப்பிடித்து விடுவது போல் துருப்பிடித்து விடும் என்று சொன்ன பொழுது சஹாபாக்களிடம் இருந்து ஒரு கேள்வி வந்தது யார் சூழல்லா அல்லாவின் தூதரே அத்தகைய துருவை அகற்றுவதற்குரிய வழி என்ன என்று கேட்ட நேரத்திலே அவர்கள் சொன்னார்கள் அதிகமதிகம் மரணத்தை நினைக்க வேண்டும் அல் குர்வானை ஓதி வர வேண்டும் என்றார்கள் எனவே மனிதன் அழி மனிதன் எப்பொழுதாவது ஒரு நாள் மரணிக்கவே செய்கின்றான் செய்ய போகின்றான் அந்நேரத்திலே அவன் மௌத்துக்கு முன்னால் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் நோய் வந்தால் பரிகாரம் செய்ய வேண்டும் பாவங்கள் செய்தால் அதற்காக தௌபா செய்து கொள்ள வேண்டும் அல்லாவை சென்றடையும் நல்ல வழியை தேடிக்கொள்ள வேண்டும் குரு ஆணை அதிகம் அதிகம் ஓதி தன்னுடைய வாழ்க்கையை சீர் செய்து கொள்ள வேண்டும் அதன் மூலமே அவன் அல்லாவுக்காக வாழ்ந்து அல்லாஹ்வுக்காக அவனுடைய அழைப்பின் பேரிலே மரணத்தை தழுவியனாக தழுவியவனாக ஆக முடியும் வ தாலா எம்முடைய மரண வேலையையும் லேசாக ஆக்கி அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லவர்களாய் சேர்த்து கொள்வானாக வாக்ரு அவானா அனில் அஹமது இல்லாஹி ரபுல்லாலமீன் அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல பரக்காத்து